விநாயகர் சதுர்த்தி திருவிழா. கோவை சிவசேனா கட்சி முப்பத்தி எட்டாம் ஆண்டு விநாயகர் சதுர்த்தி விழா சிவசேனா கட்சி மாநகர் மாவட்டம் சார்பில் கோவை மண்டல தலைவர் பி ஹரிஹரன் தலைமையில் மாநில அமைப்பு செயலாளர் டி செந்தில், கோவை மாவட்ட தலைவர் நாகராஜன் ஆகியோர் முன்னிலையில் ஆர் எஸ் புரம் சிவசேனா கட்சி தலைமை அலுவலகம் அருகில் சிவசேனா கட்சி தமிழ்நாடு தலைமை ஒருங்கிணைப்பாளர் மா முருகன் ஏற்பாட்டின் பேரில் விநாயகர் சிலை பிரதிஷ்டை மற்றும் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றன. நிகழ்ச்சியை தொடர்ந்து இரண்டாம் நாளில் அதிகாலையில் விநாயகருக்கு சிறப்பு பூஜைகள் மற்றும் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. மாலையில் குழந்தைகளுக்கான ஓவிய போட்டி மற்றும் இந்த சஷ்டி பஜனை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. மூன்றாம் நாளில் மாபெரும் பரதநாட்டியம் அரங்கேற்ற விழா மற்றும் நடன கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இதன் சிறப்பு விருந்தினர்களாக மூர்த்திலிங்க தம்புரான் சுவாமிகள் மற்றும் தேவர் முன்னணி நிறுவன தலைவர் சிவமணி தேவர் ஆகியோர் கலந்து கொண்டு விநாயகரை தரிசித்து நிகழ்ச்சியை துவக்கி வைத்தனர். பின்னர் பரதநாட்டியம் கலை குழுவினருக்கு கேடயங்கள் வழங்கி வாழ்த்துக்களை தெரிவித்தனர். நிகழ்ச்சியில் கோவை மாவட்ட செயலாளர் எஸ் பி மாரிச்செல்வம் வரவேற்புரை வழங்கினார். கோவை மாநகர தலைவர் மருது, மாவட்ட துணைத் தலைவர் தங்கராஜ் ஆகியோர் அறிமுக உரையாற்றினர். நிகழ்ச்சியை தொடர்ந்து பக்தர்கள், பொதுமக்கள் மற்றும் நடன கலைஞர்களுக்கு அன்னதானம் நடைபெற்றது. நிகழ்ச்சி குறித்து தலைமை ஒருங்கிணைப்பாளர் மா முருகன் கூறுகையில், விநாயகர் சதுர்த்தி மூன்றாம் நாள் விழாவில் ஸ்ரீ மூர்த்திலிங்க தம்புரான் சுவாமிகள் மற்றும் தேவர் முன்னணி சிவமணி தேவர் ஆகியோர் கலந்து கொண்டு ஆசி வழங்கியது மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது என்று கூறினார். இந்நிகழ்ச்சியில் சிவசேனா கட்சி நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், முக்கிய பிரமுகர்கள், அரசியல் பிரமுகர்கள், பக்தர்கள், பொதுமக்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
இன்றைய தினம் நம்முடைய அன்பான அழைப்பை ஏற்று சிவசேனா நடத்தும் மாபெரும் இந்த திருவிழாவிற்கு, விநாயகர் சதுர்த்தி திருவிழாவிற்கு அருளாசியுரை நல்குவதற்காக ஸ்ரீலகஸ்ரீ தம்பிரான் சுவாமிகளும் நம்முடைய உணர்வுகளை தமிழ்நாடு முழுவதும் பெருமை சேர்க்கும் வகையிலே ஆங்காங்கே உரையாற்றி இன்று எத்தனையோ பணிகளுக்கு மத்தியிலும் இங்கு வருகை புரிந்திருக்கும் பசும்பொன் சிவமணி தேவர் அவர்களையும் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்து பெருமை சேர்த்துள்ளார்கள். தற்போது உங்களிடையே இது சம்பந்தமான சில சீரிய கருத்துக்களை கூறுவார்கள்.
வாழ்க வளமுடன். தமிழ்நாடு சிவசேனா நடத்தும் கோவை மாவட்டம் விநாயகர் சதுர்த்தி பெருவிழாவானது தமிழக பண்பாடு, நாகரீகம், கலாச்சாரம் இவையெல்லாம் மக்களிடையே பரிபூர்ணமாக அமைய வேண்டும் என்ற நல்ல நோக்கோடு சிவசேனா கட்சியினுடைய இளைஞரணி தலைவராக முருகன் அவர்கள் பொறுப்பேற்று மற்றும் சிவசேனானுடைய தலைவர், செயலாளர், பொருளாளர் உள்ளிட்ட உறுப்பினர்கள் அனைவரும் இந்த பாரதத்தில் பண்பாடு, கலாச்சாரம், நாகரிகம் இவையெல்லாம் காப்பதற்காக விநாயகர் சதுர்த்தி பெருவிழாவானது குழந்தைகள் குழந்தைகளுக்கு நல்ல ஒழுக்கம், பண்பாடு, நாகரிகம் இவையெல்லாம் மனதில் பதியும்படி இந்த விநாயகர் சதுர்த்தி விழாவானது இந்த கோவை மாவட்டத்திலே மிக பிரம்மாண்ட முறையிலே ஏற்பாடு செய்து மக்கள் அனைவரும் வையத்துள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்ற நல்ல நோக்கோடு அரிது அரிது மானிடரால் பிறத்தல் அரிது, அதனினும் அரிது குற்றம் நீங்கி பிறத்தல் அரிது என்று நம் முன்னோர்கள் நமக்கு அருளியிருக்கின்றார்கள். அந்த மனித வாழ்க்கையை புனிதமாக பயன்படுத்துவதற்கு விநாயகர் சதுர்த்தி பெருவிழாவிலே எல்லோரும் மனிதகுல மேம்பாட்டுக்கு பாடுபட்டு இந்த நாட்டையும் வீட்டையும் காக்க வேண்டும், மக்கள் வல் நல்வழி படுத்த வேண்டும் என்ற நல்ல நோக்கோடு இந்த விழா அமைந்திருக்கின்றது. விழாவுக்கு வருகை தந்த அத்தனை அன்பர்களுக்கும் மனமார்ந்த விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்களும் நன்றிகளும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
தேசியம் தெய்வீகம் எனது இரு கண்கள் என்று சொ முழங்கிய தெய்வீக திருமகனாரை வணங்கி எல்லாம் வல்ல எம்பெருமான் விநாயகப் பெருமானுடைய அருள் இன்றைக்கு நம்முடைய பாரத தேசம் முழுவதும் ஒரு தேசிய எழுச்சி திருவிழாவாக விநாயகர் சதுர்த்தியினுடைய விழாவினை இன்றைக்கு பாரதம் முழுவதும் கொண்டாடி வருகின்றனர்.